வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இந்த வீடியோவில் எதை பார்த்துக்கிட்டிங்கன்னா செண்டு மல்லி, சரிங்களா? இது வந்து செண்டு மல்லி நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக எவ்வளோ அழகான குண்டு குண்டுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ நம்மக்கிட்ட புதுசாக ஸ்டாக் வந்திருக்கு, சரிங்களா? இது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்குது செண்டு மல்லி. செண்டு மல்லியில் ரெண்டு கலரு நம்மக்கிட்ட இருக்குது, சரிங்களா? நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா? இதே மாதிரி ரெண்டு ரகம் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணுன்னா ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் இப்போவுமே கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க, சரிங்களா? இது நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு உடனே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.